அடுத்து தீபம் அறக்கட்டளை பணிகளுக்கு தொடர்ந்து தங்களுடைய பங்களிப்பை செய்து பொருளுதவி அளித்து வருகின்ற நிதி வழங்கலாளர்கள் திருவாளர் ஜி பாண்டியன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து திருவாளர் கோவர்த்தன் அவர்களை, அடுத்து சி ராமன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். புறம் சி ராமன். இவர்களுக்கு நீதியரசர்களும் இயக்குநர்களும் சேர்ந்து சிறப்பு செய்வார்கள். அடுத்து பூர்விகா மொபைல்ஸ் கௌதமன் அவர்களுடைய தாயார் வருகிறார். அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
சார் இங்க பாருங்க சார். ஐயா இங்க பாருங்க சார்.
டாக்டர் சித்ரலேகா தேவி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பூர்விகா மொபைல்ஸ் மேலாளர் கௌதமன் அவருடைய தாயார் மாரியம்மாள் அவர்களுக்கு டாக்டர் சித்ரலேகா தேவி அவர்கள் தன்னுடைய திருக்கரத்தால் சிறப்பு செய்வார்கள்.
இங்க பாருங்க. சார் ஒன்றும் சார் இங்க பாருங்க சார்.
நன்றி. சிறப்பு பெற்றவர்களுக்கும் சிறப்பு செய்தவர்களுக்கும் நன்றி. அடுத்து ஆடிட்டர் ரகு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
தொடர்ந்து கணக்கு வழக்குகளை எல்லாம் சரியாக நெறிப்படுத்தி எந்த ஒரு கட்டணம் இல்லாமல் தீப அறக்கட்டளை செய்து கொண்டிருக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கிற ஆடிட்டர் ரகு அவர்கள் இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. இயக்குநர் அவர்களும் நீதியரசர் அவர்களும் இப்போது தங்களுடைய திருக்கரத்தால் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். நன்றி ஐயா. இந்த இனிய தருணத்தில் இங்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்றவர்களின் சிறப்புரை காத்திருக்கிறது. முதலில் வாழ்த்துரை வழங்குவதற்காக கருணை காவலராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் ஏ அசோகன், முனைவர் அசோகன் அவர்கள். இவர் சமூக பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பல அயல் நாடுகளில் எல்லாம் சென்று அங்கும் பணியாற்றி சமூகத்திற்கென்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கிறவர். அவருடைய துணைவி அவர்கள் டாக்டர் சித்ராலேகா தேவி அவர்கள், அவரும் சேர்ந்து அவருடன் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த இருவருடைய பணியும் சமூகத்திற்கு பல மாற்றங்களை ஏற்படுத்த காத்திருக்கிறது. அவருடைய வாழ்த்து நமக்கு தேவை. தீபம் அறக்கட்டளைக்காக தொடர்ந்து தன்னுடைய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிற அந்த நல்ல உள்ளம் இப்பொழுது நம்மை வாழ்த்துகிறது.
அதாவது இங்கே முக்கியமாக சிறப்பு விருந்தினராக வந்தவர்களுக்கும் மற்ற அனைத்து பெரியவர்களுக்கும் என் மனங்காந்த வணக்கம். அதாவது நான் வந்து I am not a well speaker, but I am supporting lot for the under privilege people. எனக்கு கொடுத்ததே தப்பு தவறு. ஏதாவது ரெண்டு லைன் பேச சொல்கிறாங்க, அதை பேசுகிறேன். இன்னொன்று சொல்லப்போனால் பிறப்பு, அளப்பு, இறப்பு இந்த மூணும் இறைவன் கையில. யார் எந்த பதவி வேணாலும் எடுக்கலாம், எவ்வளவு பணம் வேணாலும் சம்பாதிக்கலாம், எவ்வளவு பில்டிங் வேணாலும் கட்டலாம். ஆனால் பிறப்பை யாரும் மாற்ற முடியாது, அளப்பை யாரும் மாற்ற முடியாது, இறப்பை யாரும் மாற்ற முடியாது. இந்த மூணும் இறைவன் கையில. கரெக்டா அந்த இறைவன் டைம் பார்த்து ஒரு நாள் வச்சுக்காங்க, அது எப்போ யாரும் நம்ம சொல்ல முடியாது. ஆனா யார் இதே நான் ஒரு இல்லை இங்கிலீஷ்ல படித்தேன், ஆங்கிலத்தில் ஆஸ்திரேலியாவில் இருக்கும்போது காட்னு போடுது, காட் ஜிஓடின்னு போடுது. என்ன ஜிஓடி திருப்பி பார்க்க பத்திரிக்கை பார்க்கும்போது ஓ G for generation, O for offer, D for destruction. ஏன்னா மூணு பார்த்தும் போது நம்ம கரெக்டாக வருது, பிறப்பு, அளப்பு, இறப்புன்னு அப்படி வருது. உடனே நான் அது உடனே ஒரு செய்தி நம்ம ஆளுக்கு சொன்னேன், நம்ம ஃப்ரெண்டுகிட்ட, இந்த மாதிரி போட்டிருக்காங்க, அவங்க கரெக்டாக போடுவாங்க, அவன் அந்த விஷயம் தெரிஞ்சானே யூகே, அது யூகே காரை போட்டு ஆஸ்திரேலியாவில் வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த மூணு ஆண்டவன்ட்ட கேட்கறது. இன்னும் சொல்லப்போனால் என்னோட உதவி வந்து ஆக்சுவலாக வந்து நான் முதல்ல பாலா, மிஸ்டர் பாலாவுடைய பத்திரிகை எனக்கு வந்தது. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் கொடுத்தாரு, தீபம் ட்ரஸ்ட்னு கொடுத்தாரு. நான் ட்ரஸ்ட் வச்சுக்கிறேன்னா அதே மாதிரி நம்புறது கிடையாது. ஏன்னா சிலவங்கெல்லாம் உண்மையிலே நான் அந்த ட்ரஸ்ட்டுக்கு உள்ள போய் அங்கே என்ன இருக்குன்னா பார்த்தா செய்வது எப்பவுமே. அது எனக்கு ஏன்னா கஷ்டப்பட்டு I am earning hard earned money. ஒரு பைசா இன்னைக்கு இந்த காலத்துல நேர்மையாக சம்பாதிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அந்த பணத்தை தான் ஒரு பகுதியை இந்த ஏழைகளுக்கு கிட்டத்தட்ட 3000 பிள்ளைகள் டெய்லி தினமும் ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி 3000 பிள்ளைகளுக்கு உதவி பண்ண வேண்டியிருக்கு. அது எப்படி உதவி பண்றேன்னா, கிடைக்காத பொருட்களை இந்த தொழில் வளர்ச்சியை உண்டாக்கி ஏதோ அயல்நாடுலாம் போய் அங்கெல்லாம் போய் எடுத்து கொண்டு வந்து அதுல ஒரு பகுதியை அந்த பகுதியை தான் இந்த ஏழைகளை காப்பாத்திட்டு இருக்காங்க. அது எப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, மாதம் மாதம் மாதம். அது எவ்வளவு அமௌண்ட் லட்சம் அது வேற விஷயம், அது ரெண்டாவது நான் சொல்ல விரும்பல. பாலாகிருஷ்ணன் அவருக்கு நான் வந்து DEEPAM TRUST ல நான் அந்த ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் பண்றது கிடையாதுங்க, நான் ஏழைகளுக்கு பண்ணிட்டு தான் இருக்கேன். திருப்பி ரெண்டாவது வாட்டி ஒரு ஆள் எனக்கு கொடுத்தாரு, கொண்டு வந்து DEEPAM TRUST பண்றாங்க. மூணாவது வள்ளலார் காப்பகம் சம்பந்தப்பட்டவன் சொன்னாரு. ஓ, அப்ப வள்ளலார் காப்பகம் சொல்லும் போது நிச்சயமா அவர் உண்மையானவர் தான் இருப்பாரு. உடனே அவருக்கு போன் பண்ணி நீங்க என்ன பண்றீங்க கேட்ட போது, இந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், சரி நான் மாதம் மாதம் உங்களுக்கு தகுதியான பொருள் அனுப்பி வைக்கிறேன். மெட்ராஸ் சிட்டில மட்டும் கிட்டத்தட்ட 28-30 இல்லங்கள் மெட்ராஸ் சிட்டில மட்டும் நடக்குது. ஆல் இந்தியா லெவல்ல பார்க்கும்போது கிட்டத்தட்ட எல்லாம் சேர்த்தா 90 இல்லங்கள். இது எப்படி பண்றேன்னா, எனக்கு ஆண்டவன் இறைவன் கொடுக்கிற பணத்துல ஒரு பகுதியை அதை இவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றேன். இது ஒரு கவர்மெண்ட் என்ன கேட்கலாம், நீங்க கவர்மெண்ட் நடத்துறீங்களா கேட்கலாம் அரசாங்கம். நான் சொல்ல அரசாங்கம் நடத்தல, அரசாங்கத்திட்ட போய் உதவி கேட்க இருக்காங்க ஒரு இல்லம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், குட் லைஃப் சென்டர் தாம்பரத்தில் இருக்கு. ஒரு மினிஸ்டர்கிட்ட கேட்ட பேர் சொல்ல விரும்பல, அந்த சொல்றேன், அவங்க ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, நீங்க நடத்த முடிஞ்சா நடத்துங்க, இல்லை விட்டுருங்க. பாவம் அந்த பிள்ளைகள் வந்து 150 பிள்ளைகள் இருக்காங்க அங்க. இந்த பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி எல்லா இல்லத்துக்கும் சப்போர்ட் கிடையாது, அரசாங்கம் கொடுக்க கிடையாது. ஸோ அரசாங்கம் இதெல்லாம் செய்யணும். வந்து இப்ப அரசாங்கத்துக்கு பதிலாக இப்ப நான் வந்து என்ன பண்றேன், ஒவ்வொரு இடமா போய் அங்கங்கேயா பார்த்து ஒரு இல்லத்துக்கு உள்ளே போய் போயிடுறேன். நீங்க உள்ளே போய் வந்து ஏமாத்தக்கூடாது. ஏன்னா வந்து சொந்தமா ஏன் பண்றதுன்னா இந்த காலத்துல கஷ்டப்பட்டு சம்பாதிக்க கூடாது, ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. கொஞ்சம் நேர்மையா சம்பாதிக்கிறாரு. பல வழி பணம் சம்பாதிக்கலாம், எப்படினாலும் சம்பாதிக்கலாம், அது வேற வழி இருக்கு. பட் எனக்கு ஒரு பாலிசி இருக்கு, நான் அந்த பாலிசி தான் செய்வேன். யார் என்ன சொன்னாலும் சரி அதை நான் மாற்றிக்கொள்ள முடியாது. என் மனைவி இதை இல்லை, இன்னும் சொல்ல போனா என் வீட்டுல கூட மனைவி சொல்றதை உண்டு, தகுதியான இல்லங்கள் பார்த்து செய்யுங்க. இதே இது என் மனைவி மட்டும் நீ கொடுக்காதீங்கன்னு சொன்னாச்சுங்க, இந்த பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதனால வந்து இது வந்து இறைவன் செய்கிற செயல், இறைவன் செய்கின்ற செயல், நான் செய்கின்ற செயல் இல்லை. அதை சொல்லிக்கலாம், இந்த மாதிரி செய்யறேன்னு சொல்றேன், எனக்கு வந்து ஒரு பதவி கிடைக்கலாம் அல்லது இதை கிடைக்கலாம், அதெல்லாம் உனக்கு நமக்கு ஆசை கிடையாது. ஆத்மா திருப்தியா ஏதாவது செய்யணும். ஆத்மா திருப்தியா நம்ம செய்துக்கிட்டு நம்ம தலையை முகத்தை காமிக்கணும் வெளியில பப்ளிக்ல. அப்பதான் அவங்க வந்து நம்மளை பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. இது அதை விட்டு இன்னைக்கு நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது 10 மாடி கட்டுறாங்க, 100 ரூபா கொடுக்க மாட்டாங்க.
அதே மாதிரி வந்து ஒரு துண்டை போடுறான், பேப்பர்ல பாக்குறேன் பார்த்து இவர் 1000 ரூபாய் கொடுத்தாரு. என்னன்னு நான் என்ன நாடா இருக்குன்னு தெரியல வந்து. இதே இது நான் கிட்டத்தட்ட 26 27 நாடு போயிருக்கேன். சைனா, ஜப்பான், எவ்வளோ நாடெல்லாம் போயிருக்கேன். அங்கேயே தர்மம் பண்ணிட்டு வந்திருக்காது. பட் அங்கெல்லாம் இப்படி கிடையாது. வந்து போஸ்டிங் கிடையாது, வால் போஸ்ட் கிடையாது, ஏதோ நடக்குது, என்டர்டைன்மெண்ட்லாம் இருக்கு, இல்லைன்னு இல்லை. நான் வந்து அதை என்கரேஜ் பண்ண டிஸ்கரேஜ் பண்ண மாட்டேன், இருக்கு. இதே பொழப்பா போயிடுச்சு வந்து. இப்போ ஒரு வார எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு கல்யாண வீட்டில் போய் இந்த பையன் என்னடா பண்றான்னு கேட்டா அவன் என்ன சொல்றாங்கன்னா, பையன் அரசியல் இருக்கான். இப்போ என்னன்னா அரசியல் வந்து பிழப்பாகி போயிடுச்சு. இப்போ நான் கேட்கிறேன், அது அரசியல் பிழப்பா? அரசியல் ஒரு தொழில். இப்ப முன்னாடி அட்வொகேட் சொல்லுவாங்க, இன்ஜினியர் சொல்லுவாங்க, ஜட்ஜஸ் சொல்லுவாங்க, இண்டஸ்ட்ரீஸ் சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. பட் பாலிடிக்ஸ் ப்ரொஃபஷன். ஸோ அதனால வந்து இதெல்லாம் மாறணும். வந்து நம்ம நாடு மாறணும்னா இந்த விஷயம் ஜனங்க வந்து ஆத்மார்த்தத்தை உணர்ந்து எல்லாம் செய்யணும். நன்றி, வணக்கம்.
தன்னால் முடிந்தவரை மக்களுக்கு உதவி, அவர்கள் மகிழ்ச்சியில் தானும் பங்கு கொண்டு வாழ்வதே இந்த வாழ்க்கை பயன் என்பதை தன்னுடைய வார்த்தைகளால் நமக்கு எடுத்துரைத்த ஐயா டாக்டர் ஏ அசோகன் அவர்களுக்கு நன்றி, பாராட்டுக்கள். அடுத்து நம்மையெல்லாம் வாழ்த்துவதற்காக இவர் வாழ்த்தினால் நிச்சயம் அந்த வாழ்த்து பழிக்கும். ஏனென்றால் அவர் வாழ்க்கை எப்படி எளிய வாழ்க்கை, வள்ளலாருடைய வழியை பின்பற்றுகிறாரோ இல்லையோ, ஆனால் அவர் கொள்கைப்படி வாழ்ந்து வருகிறார் என்பதை தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். அந்த அளவிற்கு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து எப்போதும் மக்களுக்கான கலைத்துறையில் பணியாற்றி மக்களை மகிழ்ச்சிப்படுத்தி மக்களுக்கான சேவையை புரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு இயக்குனர். எளிமையான, அடக்கமான, அன்பான, பண்பான, இப்படி எத்தனை வார்த்தைகள் போட்டாலும் அதற்கு பொருத்தமான ஒரு மனிதர் என்றால் அது ஐயா SP Muthuraman அவர்களையே சாரும். அவர்கள் இப்பொழுது வாழ்த்தை வழங்கி நம்மை எல்லாம் சிறப்பிப்பார்கள். நான் இப்போது இளைஞன் தான், என்னால் என்று பேச முடியும் என்று நம்பிக்கையை எழுப்பி இருக்கின்ற ஐயா அவர்களுக்கு பாராட்டுகள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இப்போது ஜோதிபாசு வள்ளலாரை பின்பற்றுவேன் நம்புவார்னு நினைக்கிறேன்.
நம்பிவிட்ட ஐயா.
தீபம் அறக்கட்டளையுடைய 6ஆம் ஆண்டு ஜீவகாருண்ய துவக்க விழா மற்றும் கொல்லாமை வலியுறுத்தும் மௌன ஊர்வலம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு தலைமை வைத்திருக்க நம்முடைய மரியாதைக்குரிய சென்னை நகர தந்தை மேயர் சைதை சா. துரைசாமி அவர்கள் இன்றைக்கு சென்னை சீனாவிலே நம்முடைய இந்திய பிரதமர் மோடி அவர்களோடு சைனாவிலே இருப்பதனாலே இங்கே வரவில்லை என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட சைதை துரைசாமி அவர்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுத்து அவர் சீனாவில் தான் சொன்னார்.
வருங்கால இந்தியாவில் அநேகமாக IAS IPS அப்படின்னு வந்தால் அந்த அதிகாரிகள் எல்லாம் துரைசாமி அவர்களுக்கு கொடுத்த பயிற்சியிலே வந்தவர்கள். ஆகவே அப்படி ஒரு புதிய ஒரு சமூகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற அவருக்கு நம்முடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஐயா கருணைக்காவலர் நம்முடைய இலக்கிய சக்கரவர்த்தி இளந்தேவன் ஐயா அவர்கள் தான் என்னை இந்த விழாவுக்கு வர வேண்டும் என்று அழைத்தார்கள். எனக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நடிகர் திலகனுடைய ரசிகர்கள் என்னுடைய ரசிகர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய ரசிகர்கள் என்னுடைய ரசிகர்கள், உலகநாயகன் கமலஹாசனுடைய ரசிகர்கள் என்னுடைய ரசிகர்கள். ஆனால் நான் கவிஞர் இளந்தேவனுடைய பேச்சுக்கும் கவிதைக்கும் நான் ரசிகர். அப்படிப்பட்ட இளந்தேவனுடைய பேச்சை நாம் இன்றைக்கு கேட்டோம். நிச்சயமாக தமிழகத்துடைய சொத்து இளந்தேவன், அவரை கைதட்டி பாராட்டுங்கள். இந்த மன்றத்துக்கு தீப அறக்கட்டளைக்கு இளந்தேவன் அவர்கள் பக்கபலமாக இருக்கிறார்கள் என்பதே இந்த அறக்கட்டளை கிடைத்திருக்கிற பலம் என்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே போல இந்த விழாவிலே வந்திருக்கிற கருணை காவலர் மருத்துவர் ஏ. அசோகன் அவர்களே, எங்களுடைய மரியாதைக்கும் பெருமதிப்புக்கும் உரிய நீதியரசர் ஐயா TN Vallinayagam அவர்களே, அந்த நீதியரசர் எந்த விழானாலும் வருவார். பெரிய தரமான பெரியவங்க நடத்துகிற விழாவுக்கு தான் போவேன், காமராஜர் அரங்கத்தில் நடத்தினது தான் வருவேன் அப்படியெல்லாம் சொல்றதே இல்லை. யார் அழைத்தாலும் வந்து சிறப்பாக வாழ்த்துகிற வள்ளிநாயகம் அவர்களை இன்றைக்கு நாம் வாழ்த்துகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவருடைய பிறந்த நாளுக்காக ஒரு முறை கைதட்டி அவரை மனமாற வாழ்த்துங்கள். அதே போல தொடர்ந்து அவர் தொண்டை செய்து வர வேண்டும். உங்கள் கைதாட்டு அதுக்கு ஊக்கம் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்து தயமேடா நித்யானந்தம் அவர்களே, we. Muralidharan அவர்களே, VK. Ranganathan அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை எழுச்சி பேருரையாற்றியிருக்கிற தவ திரு தனலட்சுமி சதீஷ் ராஜ் அவர்களே, நாங்கள் இன்னைக்கு கேட்க முடியல, நாங்கள் கொஞ்சம் காலம் தாழ்த்தி வந்துட்டோம். விரைவில் உங்கள் பேச்சை கேட்போம் என்ற உறுதியை உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு உங்கள் பணி தொடர வளர நாமெல்லாம் சேர்ந்து அவரை வாழ்த்துவோம். அதுபோல வாழ்த்து கவிதை படித்த கங்கை மணிமாறன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற ஜோதிபாசு அவர்களே, நல்ல கைதட்டுங்களை. அவர் நல்ல தொகுப்பாளர்னு அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். ஆகவே அது நிச்சயமாக கைதட்டி பாராட்டணும். இப்படி தொகுப்பாளர் கிடை நல்ல தமிழில் பேசுகிற தொகுப்பாளர் எனக்கு கிடையாது. நன்றி உரையாற்றிருக்கிற பரம தயாளன் அவர்களே, இந்த நிர்வாகத்தினுடைய அறக்கட்டளையினுடைய நிறுவனர் பாலகிருஷ்ணன் அவர்களே, நிர்வாகி நாராயணமூர்த்தி அவர்களே, நிர்வாகி பரமதயாளன் அவர்களே, நிர்வாகி மகாதேவன் அவர்களே, நிர்வாகி புஷ்பா பாலகிருஷ்ணன் அவர்களே, நிர்வாகி சதுர கிரியார் அவர்களே, அவருக்கும் பிறந்த நாள், அவருக்கும் வாழ்த்துறேன். அந்த நம்ம பாலகிருஷ்ணனும் சதுரகிரியாரும் தான் என்னை அழைக்க வந்தாங்க. ரெண்டு பேரும் எங்கள் பேரெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. நான் பேர் சொல்லுவேன் அப்படின்னு வந்திருக்கேன். உழைக்கிறவங்க பேரை சொல்லாமல் யார் பேரை சொல்ல சொல்றது? தங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தை கூட பார்க்காம இந்த ட்ரஸ்ட்ல வந்து இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கிற அந்த பெரிய மக்களுக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், கைதட்டல்கள், பாராட்டுகள். இந்த ஊக்கம் பெற்று இன்னும் இப்போ 18 மணி நேரம் இங்கே இருந்தாங்கன்னா இன்னும் 24 மணி நேரம் இங்கே இருக்க போகிறாங்க. அப்படி இருக்கிற நம்முடைய பெரியவர் சங்கரையா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில மலர் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த மலரை பார்க்கும்போது ஒரு தரமான ஒரு மலராக இருக்குது. அதை வெளியிடுறதுக்கு காரணமாக இருந்த அத்தனை பேருக்கும், அதற்கு விளம்பரம் கொடுத்தவர்கள், எழுதியவர்கள் அத்தனை பேருக்கும், மலர் சம்பந்தப்பட்ட குழுவுக்கு நம்முடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் இன்னொரு நிகழ்ச்சியை சொல்ல ஆசைப்படுறேன். இந்த மன்றத்தை பற்றி சொல்லுகிற போது எனக்கு ஒரு புத்தகம் ஒன்றை அன்பளிப்பாக கொடுத்தார்கள். நிறைவும் நிம்மதியுங்கிற புத்தகம், லட்சுமணசாமி எழுதியிருக்கிற அந்த புத்தகம். அந்த புத்தகத்தில் வள்ளலாரை பற்றி எல்லா விஷயங்களும் சுலபமாக படித்து புரிந்து கொள்கிற மாதிரி அவர் எழுதியிருக்காரு. அந்த அரங்கசாமி அவர்கள் வந்திருந்தால் அவருக்கு நம்முடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு நீங்களாம் வாங்கி அதை படிக்கணும். ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களை புரிய வைக்கிற மாதிரி எழுதுறது கஷ்டம். அது அரங்கசாமி அவர்கள் செஞ்சிருக்காங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து இங்கே விருது பெற்றவர்கள் அத்தனை பேரும் உழைக்கிற தொண்டர்கள், சேவையாளர்கள்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் பொன்னாடை போர்த்தி மாலை போர்த்தி ஐயாவும் நீதிபதி வாழ்த்தியிருக்கோம். அது மட்டுமல்ல, அதில் சாப்பாடு போடுறவருக்கு தங்கத்தில் மோதிரம் போட்டிருக்கோம் அவருடைய கைக்கு பாராட்டு கொள்வதற்காக. ஆகவே மற்றவங்களுக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன், நீங்களும் அந்த மாதிரி பாராட்டினா உங்களுக்கும் தங்க மோதிரம் போடுவாங்க. அடுத்த 7வது ஆண்டில் தங்க மோதிரம் போடணும்னு நான் அவங்கள நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கும் அன்னம் வழங்குவதற்கும் கல்விக்கும் அவர்கள் நிறைய செலவழிக்கிறார்கள். சென்ற ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட 4,73,694 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். எழுதிட்ட மாட்டீங்களா? 4,63,094 ரூபாய். ஆகவே அன்னம் வந்து நிச்சயமா தினம் அன்னம் படைக்கிறார்கள், தினம் கொண்டு போய் சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்படின்னா எவ்வளவு செலவு வரும்? இப்படி தொண்டு செய்கிற அந்த தொண்டர்களுக்கும் வாழ்த்து. இதற்கு பண உதவி செய்திருக்கிற ஐயாவை போன்று பணம் கொடுக்க தயாராக இருக்கேங்கிறார் அவர்கள். அம்மா வந்திருக்கிறாங்க. ஆகவே தடங்கள் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டே அனுமதியோடு பேசிட்டாங்க. எப்பவுமே வீட்டில் சொல்லுவாங்க, பார்த்து செலவழிங்க, பார்த்து செலவழிங்க. நன்கொடை கொடுக்கும் போதெல்லாம் பெண்கள் சொல்லுவாங்க. இந்த டாக்டர் வந்து கொடுங்க கொடுங்க.
போயிடும். அவன் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லுவ இருக்கிற அந்த மனைவியாருக்கு சேர்த்து ஒரு தடவை அசோக மனைவியாருக்கு சேர்த்து கொடுங்க. அதே மாதிரி நன்கொடை கொடுத்திருக்கிற எல்லா பெருமக்களுக்கும் மனமாற உளமாற நாங்கள் வாழ்த்துறோம். ஈதல் இசைவிட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்று வள்ளுவன் சொன்னதைப் போல நீங்கள் ஈதல் கொடுத்ததனாலே புகழ் பெறுவீர்கள், வாழ்க்கையுடைய பயனை அனுபவிக்கின்றது. அந்த பணம் கொடுத்த கொடையாளர்கள் அத்தனை பேரையும் மனமாற உளமாற நாம் எல்லோரும் சேர்ந்து வாழ்த்துவோம். அதுபோக நான் யாரையாவது சொல்லாமல் விட்டிருந்தா அவங்க அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதில் குறிப்பாக இந்த அரங்கமே நிறைந்திருக்கிற அளவுக்கு எல்லாம் இங்கே நிறைய வந்திருந்து தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் அவ்வளவு பேருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், நன்றி. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், மக்களை சேர்க்கறதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இளந்தேவன் ஐயா சொன்னாங்களே, நாங்கள் தனிமையான தலைப்பில் போய் தனிமையாக பேசிட்டு வந்தோம்னு. அந்த நிலைமை இல்லாமல் இந்த தீபம் ட்ரஸ்ட்டை மதித்து இவ்வளவு பேரும் வந்து வள்ளலாருக்கு மரியாதை செய்வதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தேகம் வந்திருக்கும், என்னன்னா வள்ளலார் விழாவில் இந்த எஸ்பி முத்துராமனை ஏன் கொண்டாந்து பேச வச்சாங்க, இவனுக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி ஒரு கேள்விக்குறியோடு என்னை பல பேர் பார்க்குறாங்க. பார்க்கும்போதே தெரியுது, சினிமாக்காரனுக்கும் வள்ளலாருக்கும் இங்கே நம்ம இவர் தொகுத்துலகம் அதையும் சொல்லிட்டார். நான் வந்து உங்கள்கிட்ட ஓரளவுக்கு நான் என்ன எப்படி வந்தேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். நான் சினிமாவில் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக இருக்கிறேன் என்பதை உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். நான் ஏவிஎம் ஸ்டுடியோவில் வந்து 1956 சேர்ந்தேன். எடிட்டிங்கில் அப்ரண்டிஸாக, அப்புறம் அசிஸ்டன்ட் எடிட்டரானேன், அதன் பிறகு அசிஸ்டன்ட் டைரக்டரானேன். ஏசி திருலோகச்சந்திரத்தை ஏவிஎம்முக்காக 13 படங்களில் பணியாற்றினேன். அவர் தான் எனக்கு குரு. ஏசி திருலோகச்சந்தர் எனக்கு குரு. எனக்கு பல்கலைக்கழகமெல்லாம் ஏவிஎம் ஸ்டுடியோ தான். அப்போ இந்த இன்ஸ்டியூட்லாம் கிடையாது, அதில் தான் படித்தேன். ஆகவே அப்படி படித்து 15 ஆண்டுகளுக்கு பிறகு கனிமுத்து பாப்பாங்கிற படத்தின் மூலமாக நான் டைரக்டர் ஆனேன். அதுக்கு பிறகு நான் கிட்டத்தட்ட 70 படங்களை இயக்கியிருக்கிறேன். 5 சின்ன திரைப்படங்களை இயக்கியிருக்கிறேன். அதில் போலியோவுக்காக, கண்தானத்துக்காக, குடியே குடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு மனிதன் கதைங்கிற படங்கள், இப்படி படங்களை எல்லாம் இயக்கியிருக்கிறேன். ஆகவே 20 வருஷத்தில் 70 படங்களை நான் இயக்கியிருக்கிறேன் என்பதை அதில் வந்து 25 படங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்தார், 10 படங்கள் உலகநாயகன் கமலஹாசன் நடித்தார், 3 படங்கள் நம்முடைய நடிகர் திலகம் அண்ணன் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்தார்கள். மற்ற எல்லாருடைய நடித்தவர்கள் ஜெயசங்கர் sir, Muthuraman sir, Prabhu, Sathyaraj, Vijayakanth sir, எல்லா அனைவரும் எல்லா நடிகர் நடிகைகளையும் வைத்து இயக்குகிறேன் என்கிற செய்தியை உங்கள்கிட்ட நான் பெருமையை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். ஆகவே ஒரு படம் எடுப்பதுன்னா 23 துறைகளை சேர்ந்தவர்கள் சேர்ந்தால் தான் ஒரு படம் எடுக்க முடியும். 23 கிராஃப்ட்ஸ் இருக்குது. கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள், மேக்கப்பு, செட்டு, ஃபைட்ஸு, டான்ஸு, நடிகர் நடிகர்கள், இப்படி பார்த்தீங்கன்னா 23 துறை இருக்கும். 23 துறைக்கும் தலைவர் யாருன்னா இயக்குனர். கேப்டன் ஆஃப் the ஷிப்புன்னா டைரக்டர் தான். ஆக எல்லா பொறுப்பும் தலைவர் இயக்குனருடைய தலையை தான் வந்து பாரமாக நிற்கும். அப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். 20 வருஷத்தில் 70 படங்கள், 23 டிபார்ட்மெண்ட்டு, இதுலையும் படம் வாங்கி கதை வாங்கி நான் எடுத்து படம் ரிலீஸ் ஆன பிறகு நீங்கள் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் எங்களுக்கு டென்ஷன் குறையும். நீங்கள் நல்லா இல்லைன்னு மொத்தமும் க்ளோஸ். ஆகவே நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க எங்களுக்கு தலையில் ஒரு பெரிய பாரம் இருந்துகிட்டே இருக்குது. ஆகவே இயக்குனர் தொழில் என்பது பெரிய இறுக்கமான ஒரு தொழில். அதில் நான் 20 வருஷம் இருந்தேன். 20 வருஷத்தில் இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கேன். இதை ஏன் இவ்வளோ விவரமாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஆக இப்படி வேலையே வேலை வேலைன்னு இருந்தால் எங்கே இருக்க முடியும்? என்னுடைய வாழ்க்கையிலே முக்கால் பகுதி 18 மணி நேரம் ஸ்டுடியோவிலேயே இருந்தேன். ஸ்டுடியோவிலேயே இருந்ததுனால தான் இவ்வளவு சாதிக்க முடிஞ்சது. ஆகவே ஒரு விஷயத்தில் நான் தப்பு பண்ணிட்டேன், என் குடும்பத்தை நான் கவனிக்கல. குடும்ப தலைவனாக இருக்கணும் இல்லையா? வாழ்க்கையுடைய கடமையில் அது ஒரு கடமை. ஆனால் அந்த கடமையை நான் தவறிட்டேன். ஆகவே குடும்ப தலைவியாக என்னுடைய மனைவி கமலா இருந்து பிள்ளைங்களை வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி எல்லா வேலைகளையும் செஞ்சது என்னுடைய மனைவி கமலா. ஆகவே கணவனுடைய வெற்றிக்கு பின்னால் மனைவி இருப்பாள் அப்படின்னா என் வாழ்க்கையில 100க்கு 100 உண்மை. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, என்னுடைய பாரத்தையும் சேர்ந்து என்னுடைய மனைவியை தூக்கி தலையில வச்சுக்கிட்டதுனால நான் பாண்டியன்னு என்னுடைய யூனிட்டுக்காக ஒரு படம் எடுத்தேன். ரஜினிகாந்த் நடித்து கொடுத்து அந்த படத்தில் வரக்கூடிய லாபத்தை எல்லாருக்கும் நான் பிரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த படம். அந்த படத்துடைய படப்பிடிப்பு சமயத்தில் என்னை அவசரமாக வீட்டுக்கு வர சொன்னாங்க. வீட்டில் போய் பார்த்தா என்னுடைய மனைவி கமலா மாரடைப்பால் இறந்து போனார். ஏன்? என்னுடைய பாரத்தையும் சேர்ந்து தூக்கி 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 நோய்வாய்ப்பட்டு, ஆகவே அந்த பலகீனத்தினாலே அந்த நோய் வந்ததுனால நான் என்னுடைய மனைவியை நான் இழந்துட்டேன். என்னதான் சொன்னாலும் அந்த இயக்கத்தையும் தாக்கத்தையும் என்னால் போய்க்க முடியாது. ஆகவே அவன் இறந்து போயிட்டான்னு சொல்றதை விட அவன் மேலே பாரத்தை ஏற்றி வச்சு நான் கொன்னுட்டேன் அப்படின்னு தான் என் மனசுல ஒரு உறுத்தல் இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்கு, என்னைக்குமே இருக்கு. அப்படி ஒரு சோகமான ஒரு கட்டம். என்ன செய்யறதுன்னு புரியல. பாண்டியன் படத்தை அந்த மனைவி இறந்த வேகத்திலேயே 3வது நாள் படப்பிடிப்பு போய் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டோம். எல்லாருக்கும் லாபம் வந்தெல்லாம் பிரித்து கொடுத்துட்டேன். ஆனாலும் என் மனசுல அந்த தாக்கம் போகவே இல்லை. அப்போ என் பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு, அப்பா நீங்கள் ஒரே டல்லாக இருக்கீங்க, வாங்க கொஞ்சம் வெளியூர் வெளியூர் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இப்படிலாம் போகிறாங்க. அங்கே பொள்ளாச்சிக்கு போனால் அங்கே ஆழியாரில் அறிவு திருக்கோயில்னு ஒரு போர்டு இருந்தது.
அது என்ன போர்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா வேதாத்திரி மகரிஷி நடத்துகிற அந்த அறிவுத்திருக்கோளில் மனவளக்கலை மன்றம் என்று வச்சு அந்த இடத்துக்கு பேரே வள்ளலார் நகர். நல்லா கைத்தட்டலாம். ஏன் இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, வேதாத்திரி மகரிஷியுடைய கொள்கைகளை போய் இங்கே கேட்கிற போது சொன்னார்கள், அது வேதாத்திரி மகரிஷியுடைய கொள்கை இல்லை, வள்ளலார் வேதாத்திரியுடைய மனசுல போய் பதிஞ்சு நான் சொல்ற கருத்துக்களுக்கு நீங்க ஈடு கொடுத்து சொல்லுங்கன்னு வேதாத்திரி மகரிஷியை பேச வச்சிருக்காரு. வேதாத்திரி மகரிஷி சொல்லுவதெல்லாம் வள்ளலாருடைய கருத்துக்கள் என்று சொன்னார்கள். இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டு நான் அதை கற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லும்போது நீங்கள் இங்கே வரணுங்கிற அவசியம் இல்லை, கே நகரில் ஆரோக்கியான்னு ஒருத்தர் இருக்காங்க, அங்கே மன்றம் இருக்குது, அங்கேயே நீங்கள் படிக்கலாம்னு சொன்னோன்னே அங்கே போய் அகத்தாய்வெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு திரும்பி ஆழியாருக்கு போய் வேதாத்திரி மகரிஷி இடத்திலேயே கற்று அவரிடத்திலேயே அருள்நிதி வாங்கினேன் என்பதை மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.